எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட marabu மருத்துவ எழுத்தாளர் puthinsuresh பேசுகிறேன். Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். சிவபுராணம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். திருவாசகத்தினுடைய முதல் பதிகம் சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க அப்படின்னு இறைவனினுடைய திருநாமத்தில் துவங்கி பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு நிறைவாகக்கூடிய அந்த தொண்ணூத்தஞ்சு வரிகள் கொண்டது சிவபுராணம். இந்த சிவபுராணத்துல சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடியிருப்பார். அந்த சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் அப்படிங்கிற அந்த சொற்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. சிவபுராணத்தை எப்படி சொல்லணும்? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லணும். சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்துட்டேன் அப்படின்னு இருந்துடக்கூடாது. உணர்ந்துட்டாலும் மறுபடிக்கும் மறுபடிக்கும் சொல்லணும். ஏன்னா சொல்றதே வந்து சிவபுராணத்தை சொல்றதே உங்களுக்கு உங்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உங்களுடைய ஆன்மீக நிலையை முன்னேற்றும். அதோட சேர்த்து அந்த சிவபுராணத்தினுடைய பொருளை உணர்ந்து சிவபுராணம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக பயணம் மேலும் மேலும் சிறப்புடையதாக மாறும். அப்படி சிவபுராணத்தினுடைய பொருளை நீங்க உணரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு உணர்வுரையா சிவபுராணத்திற்கு ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறேன். பொதுவாக வந்து ஒரு தெளிவுரை, விளக்க உரை, பத உரை இந்த மாதிரி தான் நீங்க படிச்சிருப்பீங்க. ஒரு உணர்வுரையை நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. இது வந்து உணர்வுரை. சிவபுராணத்திற்கு விளக்கம் சொல்வதற்கு எனக்கு தகுதி பத்தாது. என்ன சொல்ல போனா யாருக்குமே தகுதி பத்தாது. அதனால சிவபுராணத்தினுடைய விளக்கமாக இல்லாமல் அந்த சிவபுராணத்தினுடைய பொருளை நான் எப்படியெல்லாம் உணர்ந்தேன் அப்படிங்கிறத ஒரு விதமான நவீன இலக்கிய வடிவில் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
இன்னும் இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய தீந்தமிழ் திருச்சைவ மரபுல உள்ள பக்தி இலக்கியங்கள் அனைத்தும் ஒரு marabu கவிதை வடிவில் தான் இருக்கும். வெண்பா, விருத்தப்பா, ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா, இந்த மாதிரியான நம்மளுடைய marabu சார்ந்த ஒரு இலக்கண கட்டமைப்புக்கு உட்பட்ட ஒரு marabu சார்ந்த ஒரு கவிதை வடிவத்துல தான் இருக்கும். நவீன இலக்கிய வடிவில் அதுக்கு பின்னாடி கவிதை வந்து மாறிக்கிட்டே வந்தது. இலக்கண marabu கவிதை இருந்தது, அப்புறம் புது கவிதை வந்தது, அப்புறம் நவீன கவிதை வந்தது, அப்புறம் பின்னவீன கவிதை கவிதை வடிவம் வந்தது. இப்போ நான் வந்து பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப நவீனமான ஒரு கவிதை வடிவத்தில் இந்த சிவபுராணத்தினுடைய பொருளை நீங்கள் உணரும் விதமாக ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்கிறேன். நவீன இலக்கிய வடிவில் நம்மளுடைய தீந்தமிழ் திருச்சைவ பெருநெறிக்கான முதல் புத்தகமா நான் எழுதிய இந்த சிவபுராணம் புதின் வடிவில் அப்படிங்கிற புத்தகம் இருக்கும். சிவபுராணத்தினுடைய ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் புல்லாகினா என்ன, பூண்டாயினா என்ன, பல்விருகமாயினா என்ன, பறவையாயினா என்ன, கல்லாய் பாம்பாய் மனிதராய் பேயாயினா என்ன, பல்விருகமாயினா என்ன, இந்த மாதிரி சிவபுராணத்தினுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் அதனுடைய சொல்லை நீங்க ஆழமா அதனுடைய பொருளை உணரும் விதமா அந்த புத்தகம் இருக்கும். இன்னொன்னு, காதல்லையே மிகப்பெரிய பெரும் காதல் எது அப்படின்னா இறைவன் மீது நாம் வச்சிருக்கக்கூடிய காதல் தான் ஒரு மிகப்பெரிய பெருங்காதல். அந்த பெருங்காதல் நம்மளுக்கு எப்படியெல்லாம் இன்பம் அளிக்குது, இறைவன் நம் மீது கொண்ட பெருங்காதலும் நாம் இறைவன் மீது கொண்ட பெருங்காதலும் எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்வை செழுமையாக்குது, சிவபுராணம் நம்மளுடைய வாழ்வை எப்படியெல்லாம் இன்பகரமா மாத்துது அப்படிங்கிறத நீங்க ஆழமா உணர்றதுக்காக இந்த புத்தகம் உதவும். இந்த நவீன இலக்கிய வடிவில் சிவபுராணத்திற்கான அந்த உணர்வு புத்தக உணர்வு புத்தகம் உள்ளுக்குள்ள வந்து இறைவனுக்கும் நமக்குமான ஒரு அழகான காதல் கதையை முழுக்க முழுக்க சுவையான திருப்பங்களுடன் கூடிய நேர்மறை காதல் கதையை உங்களுக்கு ஆழமா உணர்த்தும். நீங்க அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம், வாசிக்க வேண்டிய புத்தகம், ஆழமா சிவபுராணத்தை உணர்வதற்கான புத்தகம் சிவபுராணம் புதின் வடிவில் அப்படிங்கிற நான் எழுதின புத்தகம். இந்த புத்தகம் நீங்க எங்கே வாங்கலாம் அப்படின்னா பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரை, ஈரோடு மாவட்டம் பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரை தொடர்பு கொண்டு, தொலைபேசியில தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா புத்தகம் வாங்கிக்கலாம்.
அவருக்கு ஜிபே மூலமாக பணம் செலுத்திக்கலாம். கீழே அந்த பவானி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரினுடைய தொலைபேசி எண் ஸ்க்ரோலிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து அவருக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி அவசியம் படிங்க. உங்களுடைய வாழ்வு மேலும் மேலும் மேம்படும்.